பழனி பகுதியில் பாமக வேட்பாளர் திலகபாமா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இந்தியா முழுமைக்கும் சென்று சேரும் திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வதுதான் திமுக அரசின் சாதனை என்று திலகபாமா விமர்சனம் செய்தார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாமக வேட்பாளர் திலகபாமா போட்டியிடுகிறார். திலகபாமா இன்று பழனி பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதன் ஒரு பகுதியாக பழனி நகரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
கீழே 10 கோடி பெண்கள், 10 கோடி வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் அந்த இலவச இணைப்பு கொடுக்காம அதுக்கு ஒரு துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. 3000 4000 கேட்டுட்டு இருக்கிறாங்க. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 12 சிலிண்டர் 20 கோடி குடும்பத்தினருக்கு இதுவரைக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. இது வந்து இந்தியா முழுமைக்கும் யோசிச்சு பாருங்க, 20 கோடி குடும்பத்தினருக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. பிரதமர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் 5 லட்சம். நீங்க அரசு மருத்துவமனையில் இல்ல, தனியார் மருத்துவமனைக்கு போனா கூட நீங்க அழகா இலவசமா மருத்துவ உதவி பெறலாம். வேற இப்ப 25 கோடி 50 கோடி கையில வாங்கிட்டு சாராயத்தை விற்கிறவனுக்கிட்ட பக்கத்துல போய் நீங்க எப்ப நிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, நீ கம்யூனிஸ்ட் இல்லைங்க, பூர்ஸ்வா. நீ கம்யூனிஸ்ட் இல்ல, பூர்ஸ்வா சித்தாந்தத்தை கையில் எடுத்திருப்பவர்கள். அந்த கம்யூனிஸ்டுக்காக உங்கள் ஓட்டு, மக்களின் பிரச்சனைகளுக்காக வந்து நிற்காதவருக்காக உங்கள் ஓட்டு. ஆதி திராவிட விடுதியில் நேற்று இடிந்து விழுந்து மாணவிகள் அடிபட்டிருக்கிறார்கள், சமையல் செய்பவர்கள் அடிபட்டிருக்கிறார்கள். கட்டடத்தில் ஊழல் எல்லாத்துலயும் 40% போய் 60% பாக்கெட்டுக்கு போயிட்டு இருக்கு. பழனி பஞ்சாமிர்தம் மக்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கு இது பெரிய பிரசாதமாக இருக்கணும். மாம்பழம், முருகன் மாம்பழத்துக்காக ஞான பழத்துக்காக சுத்தி வந்து தேடினாரு. அவர் விரும்பின மாம்பழத்தை நாங்க கொண்டு வந்து இந்த பழனி தொகுதியில சேர்த்துட்டோம். முருகன் தேடி திரிந்த மாம்பழம் பழனியில் அவர் பாதத்தின் அடியில் ஒப்படைத்தார்.